வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் நிறைய பூ வந்து பூத்து குலுங்குது. அது எல்லாத்தையும் பறித்து எடுத்துக்கலாம். முதல்ல கனகாம்பரத்துக்கு போவோம். கனகாம்பரத்துலேயே ரெண்டு விதம் வச்சுருக்கோம். இது வந்து லைட் கலர், ரெண்டாவதாக வந்து செம்பருத்தி, வெள்ளை கலர் செம்பருத்தி, அதையும் நம்ம பறித்து எடுத்துக்கலாம். இது வந்து இன்னொரு கனகாம்பரம். இது வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கும். அந்த காலத்துலலாம் கனகாம்பரம் பூ வந்து தலை நிறைய கட்டி வச்சுப்பாங்க. இப்போது வந்து அது ரொம்பவே குறைஞ்சிட்டுன்னு தான் சொல்லணும். அடுத்ததாக குட்டி ரெட் ரோஸ். இந்த ரோஸ் வந்து கொத்து கொத்தாக பூக்கும், நீங்களே பார்க்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்து ஒரு லைட் கலர் ரோஸ் வந்து நம்ம ஒன்றே ஒன்று தான் பூத்துருக்கு. ஸோ அதையும் பறித்து எடுத்துடலாம். எல்லா பூவையும் பறித்து நாங்கள் வச்சுக்க போகிறதில்ல, கொஞ்சம் சாமிக்கு கொஞ்சம் நாங்கள் வந்து வச்சுக்குவோம். அடுத்ததாக எனக்கு ரொம்ப ஃபேவரேட்டான எல்லோ ரோஸ். ஸோ அவ்வளோதான். இதுதான் நம்மளோட பூ அறுவடை. அப்புறம் ஒன்று முக்கியமாக சொல்ல மறந்துட்டேன். நம்ம வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சோம் இல்லையா செம்பருத்தி, அது என்ன கலர்னு ரொம்ப நாளாக கெஸ்ஸிங் ஓடிக்கிட்டு இருந்துச்சுல, அது வந்து ஃபைனலாக பூத்துருச்சு. சந்தன கலரில் வந்து பூத்துருக்கு. இன்னையோட அறுவடையை இதோட நம்ம முடிச்சுக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம manvasanai சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்.